அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹெதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. இது ஒரு நேற்று ஒரு ஹெவி வீடியோனால இன்றைக்கி ஒரு சிம்பிள் வீடியோ. அதுலேயும் குறிப்பாக வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு டாப்பிக்கில் தான் நம்ம பேச போகிறோம். அதில் முதல் விஷயம், ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு அரசியல் மீட்டிங். பெரிய அரசியல் தலைவர் இன்றைக்கும் அவர் இருக்கார். நானும் என்னோட மிக நெருக்கிய நெருக்கமான ஒரு நண்பரும் அவரை சந்திக்கிறோம். என் நெருக்கமான நண்பர் பார்த்தோன்னே அவர் சொல்கிறார், சொக்கு நீங்கள் மட்டும்தான் நான் வரேன்னு சொன்னீங்க, இவர் வரேன்னு தெரிஞ்சால் நான் உங்களை அப்பாயின்மெண்ட்டே கொடுத்துருக்க மாட்டேன், உங்களை நான் சந்திச்சிருக்க மாட்டேன்னு சொல்லி அவர் சொல்கிறார். அது மூஞ்சில் அடிச்ச மாதிரி. அப்புறம் பேசுகிறோம். அப்புறம் வந்ததுக்கு வேறு வழி இல்லாமல் பேசுகிறாரு. அது ஒரு கூட்டணி சம்மந்தப்பட்டது. பேசிகிட்டே இருக்கும்போது, இது இது நீங்கள் எனக்கு இவ்வளோ கொடுக்கலன்னா நீங்கள் பூஜ்ஜியம் தான் சீட்டு வாங்குவீங்க, உங்கள் கட்சி காணாமல் போயிடும்னு சொல்கிறாங்க. அது not possible சொல்லியாச்சு. அதன் பிறகு நாங்களும் அதை சொல்கிறோம், நீங்கள் இந்த விஷயத்தை பண்ணலன்னா உங்கள் கட்சி இருக்காதுன்னு சொல்லி சொன்னோம். ஒரு இது சம்பவம் நடந்து மூணு பதினோரு வருஷம் ஆச்சு. என் நண்பர் அவர் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்கார், மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கார். அந்த சம்மந்தப்பட்ட அரசியல்வாதியும் ஒரு கல்யாணத்துக்கு போகிறாரு, என் நண்பரும் ஒரு கல்யாணத்துக்கு போகிறாரு. என் நண்பர் வந்து அவரை பார்த்துட்டார். பார்த்தோன்னே எதுக்கு இவரை போய் நம்ம பார்த்துக்கிட்டு அப்படின்னு கொஞ்சம் சந்தில் பூந்து அப்படியே கொஞ்சம் தள்ளி ஒரு ஓரமாக போயிடுறார். ஆனால் இவர் வந்து அந்த சின்ன பசங்க அந்த சினிமா படத்தில் வில்லன் ஓடனா முன்னாடி வந்து கதாநாயகன் வந்து நிற்பான்னா சைக்கிளோட சரு குறுக்கு வழியில் மலையில் சரிஞ்சு வந்து நிற்பான் இல்லையா, அது போல் அவர் நிற்கிறாரு. என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்களே, உங்களை தான் பார்க்கணும்னு நினச்சேன் சார், எப்படி இருக்கீங்க சார், உங்களோட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடக்கணும்னு இருக்கு சார், நான் அப்புறம் உங்கள்கிட்ட தனியாக பேச உங்கள் நம்பருக்கு வரேன் சார் சொன்னால் சரி அதெல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறார். எனக்கு ஃபோன் பண்ணார் என் நண்பர், அண்ணா பார்த்தீங்களா காலம் ரொம்ப ரொம்ப நல்லா எடுத்துக்கல, ரெண்டு பேரையும் அவர் என்ன அவமானப்படுத்தினார், எவ்வளோ அசிங்கப்படுத்தினார், அன்றைக்கி என்ன மட்டமாக பேசினார், கட்சி காணாமல் போயிடுனாரு, பூஜ்ஜியம்தான் அப்படின்னாரு, இன்றைக்கி யார் பூஜ்ஜியத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும்போது நான் சொன்ன அந்த விஷயத்தை ஞாபகப்படுத்து. அந்த பூஜ்ஜியன்றது வந்து அவர் ம அவர் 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 டிஸ்கஷன் சொல்ல, பட் நான் வந்து ஆனால் அன்றைக்கி நம்மகிட்ட சொன்னார் இல்லையா, பூஜ்ஜியம் ஆகிடுவீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ யார் பூஜ்ஜியத்தை இருக்காருன்னு கேட்டிங்களாண்ணா அப்படின்னு. ஆனால் எனக்கு கரெக்டாக ஞாபகம் வச்சுங்களா, அந்த விஷயத்த மறக்க மாட்டேண்ணே, என்ன அவமானப்படுத்துனாங்க அப்படின்னு அப்போ சொல்லி ஒரு விஷயத்த சொல்லி அவர் கடந்துட்டு போயிட்டார். வேற ஒரு விஷயம் பேச அதோட முடிஞ்சது. பட் உங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, யாரையும் எந்த சூழ்நிலையும் அவமானப்படுத்தாதீங்க. நான் வந்து சிலர்லாம் கடிஞ்சுப்பேன், சிலர் திட்டுவேன், தா தாறுமாறாக திட்டுவேன். என்னோடய நோக்கம் வந்து என்ன சொல்கிறது, ஒருத்தங்களை வந்து பழி வாங்கணும், அழிக்கணும், ஒழிக்கணும், அந்த அந்த எண்ணம் எனக்கு ப பர்த்தே கிடையாது. எனக்கு யாரையுமே கோவம்லாம் வரும், அழிக்கணும் ஒழிக்கணும் அளவுக்கு கோவம் வரும் சிலர்லாம் பண்ண விஷயங்களுக்கு. ஆனால் நாள் போச்சு, கிழமைகள் கடந்தது, வாரம் கடந்தது, வருடம் கடந்ததுன்னா அது அப்படியே அடிபட்டு சரி அவன் ஏதோ பண்ணிட்டான், ஏதோ போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கடந்து வந்திருக்கேன். அதனால் நீங்கள் நீங்களும் யாரும் இது போல் ஒரு சூழ்நிலைகள் இது போல் நீங்கள் கடந்து வந்தீங்கன்னா அவர்களை பழி வாங்கணும்னு நினைக்காதீங்க. காலம் வந்து நிச்சயமாக அதுக்கு ஒரு பதிலை அது வெகு விரைவில் தரும். பட்டு நான் நாம் வந்து ஒரு இட ஒரு விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம அந்த இடத்துல குரூர எண்ணத்தோடு இருக்கக்கூடாது. சரி தெரியாமல் நடந்துருச்சு, மன்னிச்சுட்டு போயிடணும். இன்ஃபேக்ட் வந்து அதே நண்பர் இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வந்து முதுகில் குத்தப்பட்டிருக்கார். ரொம்ப சங்கடம் அவருக்கு. அவர் என்ன சொன்னார்னா எனக்கு, அண்ணா என்ன அவங்க பேக் ஸ்டாப் பண்ணிட்டாங்கண்ணா, முதுகில் குத்திட்டாங்கண்ணே, ஆனால் என் மேன் வித் கமிட்மெண்ட்டு, நான் சொன்னதை முடிச்சு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி அவர் என்கிட்ட சொன்னார். நான் அதிர்ந்து போயிட்டேன். என்னென்னா எனக்கு லைஃப்பில் எல்லாருமே முதுகில் குத்தி தான் பழக்கம். முதுகில் குத்தின பிறகும் ஒரு எதிரியாக நம்மளை நினைத்து துரோகியாக நம்ம நினைக்கக்கூடிய ஒருவருக்கு ஒரு உதவி பண்ணுறதுக்கு ஒரு பெரிய மனசு. நான் பண்ண மாட்டேன், நான் அவனை பழி வாங்க மாட்டேன்னு வழியாக எந்த விஷயமும் பண்ண மாட்டேன். ஆனால் நான் பண்ணிவிடுவேன். ஏன்னா அந்த துரோகிக்கும் எதிரிக்கும் அவன் நம்மளை இன்றைக்கி துரோகி எதிரியாக நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க நண்பராக இருந்தபோது நம்ம ஒரு வார்த்தை கொடுத்துட்டோம், நான் காப்பாற்றுவேன், இதை மட்டும் நீங்கள் சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டார். ரொம்ப அதிர்ந்து போன விஷயம். எனக்கு அதில் நிறைய வருத்தம் உண்டு. என் கூட ஒரு பக்கம் வந்து மேன் வித் கமிட்மெண்ட்ஸு, ஒரு பக்கம் வந்து கமிட்மெண்ட்டே இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படின்னும்போது சில முடிவுகள் ஜனவரி பதினொன்றுக்கு அப்புறம் மிக தெளிவாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய நான் என்ன லாஸ்ட் இயர் நான் சொன்னேன், அதில் பாதி நிறைவேற்றிட்டேன். ஆல்மோஸ்ட் வந்து என்னுடைய இந்த தேசிய பணியெல்லாம் வந்து ரொம்ப நாள் நான் செயல்பட மாட்டேன். ஜனவரி பதினொன்று என்னுடைய கடைசி நிகழ்ச்சி ஒரு கோயம்புத்தூரில் ஹிந்து மாநாடுக்கு. அதுக்கப்புறம் அரசியலோ இந்த ஆன்மீக இயக்கங்கள் எதுலேயுமே நான் வந்து பங்கு பெற போவதில்லைன்றது முடிவெடுத்திருக்கேன். இது யாருக்கான, என்னோடய உடல்நிலைக்காக.
இனிமேலும் வந்து ஃபர்தராக நம்ம லைஃப்பை லைஃப்னால் உடலை கெடுத்துக்கூடாதுன்ற ஒரு முடிவில் இருக்கேன். ஸோ ஜனவரி பதினொன்று என்னுடைய நிறைவு நிகழ்ச்சி, அதாவது ஒரு பப்ளிக் ஒரு பெரிய என்ன சொல்ல அமைப்புகள் சார்ந்த இடத்துல வேலை பார்க்குறதுனால அதோடைய நிறைவு நிகழ்ச்சியாக வச்சுக்கலாம். என்னுடைய மக்கள் நான் மீட் பண்ணுறது அதெல்லாம் உண்டு, அது நம்ம நேரம் கிடைக்கும்போது மீட் பண்ணிக்கலாம். இது வந்து எதற்காக இந்த விஷயம்னா, நாளைக்கு வந்து கட்சியோ இயக்கமோ உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து நிற்காது, நிச்சயமாக நிற்காது. எல்லாமே நம்முடைய பின்புலம் ஆராயப்படும். உதவி பண்ணலாமா பண்ண வேணாமான்னு ஆராய்வாங்க. அதுக்குள்ளேயே நம்ம லைஃப் முடிஞ்சு போயிடும். நம்ம நல்லதோ கெட்டதோ நமக்குன்னு ஒரு நாலு பேர் பத்து பேர் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிடலாம், அவ்வளோதான். நம்ம ஆயிரம் பேருக்கு லட்சம் பேருக்கான ஆள் கிடையாது, அந்த மெட்டீரியல் நம்ம கிடையாது. என் கூட இருக்கவங்க யாருக்குமே அந்த அரசியல் வாசனை இல்லை. அரசியல் ரீதியாக அவங்க ஓட்டு போடுவாங்க, நல்லது நடக்கும், அவ்வளோதான், தேரன்ஸ் மேட்ரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில். மற்றபடி யாரும் பொலிட்டிக்கலாக போய் எம்எல்ஏ நிற்கணும் எம்பி நிற்கணும்லாம் கிடையாது. மேபி எனக்கு ஒரு ஆசை உண்டு, ஒரு ரெண்டு பேரும் எம்எல்ஏ ஆகணுன்ட்டு. அதுக்கும் காலம் வந்தால் அதுவும் நடக்கும். கொங்கு பகுதியில் ஒரு எம்எல்ஏ நிச்சயமாக உருவாக்குவேன், பெரம்பலூர் வட்டாரத்தில் ஒரு எம்எல்ஏ உருவாக்குவேன். இது காலம் அதுக்கு உதவி செய்யும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது ஒரு விஷயம். ஏன்னா முதல் விஷயம் வந்து காலம் வந்து ரொம்ப சீக்கிரம் சில விஷயங்களுக்கு ஆன்சர் கொடுத்துரும். சில விஷயங்கள் லேட் ஆனாலும் லேட்டஸ்டான ஆன்சர் கொடுக்கும். ரெண்டாவது, என்னுடைய பொது வாழ்க்கையிலேருந்து விடைபெறக்கூடிய நாள் வெகு விரைவில் வந்துட்டுது, அதையும் நான் சொல்லணும். நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பிஹெச் பற்றி விலகணும்னு சொல்லிட்டு. அது விலக முடியாத சூழ்நிலை, சில சில சின்ன கமிட்மெண்ட்னால. பட் ஜனவரி பதினொன்று என்னுடைய ஆர்எஸ்எஸ் என்கின்ற ஒரு பெரிய இயக்கத்தில் நான் பங்கு பெறக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து ஃபார்மலாக வந்து நான் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு வந்து தேவைப்பட்டதுன்னா அதுக்கான விளக்கங்கள் கொடுத்துட்டு நான் என்னுடைய வழியில் சின்ன வட்டத்துக்குள்ளே நான் வாழணும். கோவில்கள், மக்களை ஒருநிலைப்படுத்தி ஒருங்கிணைத்து ஒரு நல்ல சொசைட்டியை க்ரியேட் பண்ணணும்னு ஆசை. ஏன்னா தமிழ்நாடு போகிற போக்கே சரியில்லை. இப்போது எல்லோரும் நினச்சிருப்பாங்க, என் நண்பர் கூட ஒருத்தர் அதிமுகவில் உண்டு, எப்படி எங்கள் தலைவனை திட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு இன்னும் என் மேலே கோவம் இருக்கும், இருந்துட்டு போட்டோம். திமுக அண்ணா திமுக தான் எலெக்ஷன் இருந்தது, இருக்கின்றது. ஆனால் ஆஃப்லைட் நான் பார்க்குறது இது வந்து ஸ்டாலின் வர்சஸ் விஜயாக அந்த எலெக்ஷன் மாறிக்கொண்டிருக்கின்றது. ஸ்டாலின் முதல் இடத்துலையும் விஜயோட கட்சி எனக்கு தெரிஞ்சு பெரும்பான்மையான இடங்களில் ரெண்டாவது இடத்துக்கு வருவாங்க. ஏடிஎம்கே மூன்றாவது இடத்துக்கு போட்டி போட்டிருக்காங்கன்ற மாதிரி தான் தகவல்கள். இது நல்லதல்ல. எடப்பாடி பழனிசாமியோடைய நன்றி கெட்டத்தனத்தை வந்து நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். ஆனால் Edappadi Palaniswami as a C M அவரோட கெப்பாசிட்டிக்கு மீறி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. லஞ்சம் வாங்கியிருக்கலாம், திருடி இருக்கலாம், அதெல்லாம் வந்து எல்லா அரசியல்வாதியும் பண்ணுறது தான். ஆனால் இன்றைக்கி நிறைய பிரிட்ஜஸ்ஸு, நல்ல roads, seven point five percent government ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மே நீட்டில் எம்பிபிஎஸ்க்கு சீட் ஒதுக்கீடு, இந்த மாதிரி அடுக்கி கொண்டே போகலாம். தனிப்பட்ட முறையில் எனக்கு அவர் மேலே விருப்பம் இருப்பெல்லாம் கிடையாது. ஆஸ் அ சிஎம் அவர் வந்து கொஞ்சம் இறங்கி வந்திருந்து வந்திருந்தாருன்னா ஒரு தலைவராக இன்றைக்கி திமுக என்ற கட்சி ஆட்சிக்கு வந்திருக்காது. அதெல்லாம் வருத்தம் எனக்கு. வரப்போய் தான் இன்றைக்கி ஒரு கோயிலுக்கு போனால் கூட பர்மிஷன் வாங்கினா இ பாஸ் வாங்குற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதெல்லாம் தான் பெயின். அது அது காரணம் முழு முதல் காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். பட்டு அவர் பண்ண நல்லது அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட அவர் பண்ண முட்டாள் அவர் எடுத்த முட்டாள்தனமான முடிவால் தான் திமுக ஆட்சி ஐந்து வருடமாக நடந்து கொண்டிருக்கின்றது. படுமோசமான கவர்மெண்ட்டு. பட் இதோட அடுத்த கட்ட நிகழ்வு என்பது வந்து திமுக அப்படியே அதே இடத்துல நிற்கிறாங்க. அவங்களுக்கு எதிர்கட்சியாக போட்டி கட்சியாக விஜய் ரொம்ப ஸ்ட்ராங்காக உருமாறி உரு உரு எடுத்திருக்காரு. இது வரவேற்கத்தக்க விஷயம் கூட. ஒரு நல்ல ஸ்ட்ராங் ஆல்டர்னேட்டாக அவர் உரு உருவாக்கியிருப்பது உருவாக்கியிருப்பது அவர் ஜெயிப்பாரா, எம்எல்ஏ ஜெயிப்பாரா, ஆட்சியை பிடிப்பாரான்னா இன்ன தேதிக்கு அது வந்து not possible. Twenty twenty நைனில் பாசிபிளாக இருக்கலாம், டுவெண்ட்டி சாரி டுவெண்ட்டி தேர்ட்டி ஒனில் இந்த முறை முடியாது. பட் ஆனால் ஒரு நான் எதிர்பார்த்த விட அவரோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ இது போல் பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனில் நாம் வந்து இயக்கம் சார்ந்து கோயில் சார்ந்து ஏதாவது இயங்கணும் அப்படின்னா நம்மளோட உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. குறிப்பாக திருப்பரங்குன்றம்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு அதில் உடன்பாடே இல்லை. அது மக்களாக போராடணும். இப்போ சென்னிமலை எப்படி வந்து ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணிலாம் வந்து பின்னாடி இருந்தாலும் மக்கள் உண்மையிலே நேச்சுரலாக திரண்டு வந்தார்கள். ஒரு ஒரு ஆர்எஸ்எஸ் பேச்சை கேட்டோ, ஒரு இந்து முன்னணி கேட்டோ பேச்சை கேட்டோ, விஹெச்பி பேச்சை கேட்டெல்லாம் வரல. இது ஒரு அந்த ஒருங்கிணைப்புலாம் நம்ம சொல்லிக்கலாம், கிரெடிட் எடுத்துக்கலாம். ஆனால் மக்களுக்கு அது உணர்வுபூர்வமான விஷயம். என் கோயிலை எப்பறம் எனக்கு கிறிஸ்டின் கோயில் டம் சர்ச்சுன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொன்னதுனால அந்த ஒரு இருபது பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் வந்தாங்க. திருப்பரங்குன்றத்தில் பொறுத்த வரைக்கும் நான் திருப்பரங்குன்றத்தில் அன்றைக்கி இருந்த அந்த பஞ்ச பஞ்சாய பிரச்சனை ஏற்படும் போது யாரும் அந்த சீரியஸாக எடுத்துக்கல, இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை சார் அப்படின்னு சொல்லும்போது மக்களுடைய சப்போர்ட் இல்லாமல் எந்த போராட்டமும் வெற்றி பெறாது. என்ன தான் வந்து ஜட்ஜஸ் நமக்கு ஃபேவராக இருந்தாலும், நமக்கு என்ன தான் நம்ம சொல்கிறது ஜட்மெண்ட்டாக வந்தாலும் இது வந்து ஒரு வெற்றிக்கான விஷயமா நான் பார்க்கல. ஸோ அப்போது இன்ஃபேக்ட் அதில் வந்து எனக்கு நான் கூட ஒரு பேட்டி கொடுக்கணும் இந்த இதை கண்டித்து அப்படின்னும் போது நான் பண்ணலை. ஏன்னா எனக்கே அது உடன்பாடு இல்லை. இப்போ அங்கே போய் ஜோதி ஏற்றுனான்னா ஏற்றுனா கிட்டக்கிட்டேன், தமிழ்நாட்டில் ஆயிரம் பிரச்சனை இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் எதுவுமே நமக்கு பண்ணலை அப்படின்னும் போது டிஎம்கே நார்மலாகவே எதுவும் பண்ணலை இந்த வாட்டி, நார்மலாக பண்ணுறத விட கூட இந்த வாட்டி பண்ணலை. மேலும் இவங்க பணம் கொடுக்கல. ரெண்டு பேருமே கூட்டு கலவாணிகள். பத்தாவது குறைக்கு வந்து ஏடிஎம்கே வீக்காக இருக்குது.
அப்புறம் ரெண்டாவது இடத்துக்கும் மூணாவது இடத்துக்கும் போட்டி போகிற இடத்துல அந்த ஏடிஎம்கேன்ற கட்சி இருக்கும்போது தமிழ்நாடு நிலைமை நினைத்து கவலையாக இருக்குது. அப்போ அதுக்காக தான் வந்து நான் கொஞ்சம் கோயிலை நோக்கி நகர்ந்துக்கணும். இப்போ நான் இருக்கக்கூடிய அந்த பணி பார்த்திங்கன்னா எதுவுமே ஃப்ரீயாக பேச முடியாது. இப்போ கூட நான் வந்து ஒரு கட்சி பேரை சொல்லி நான் சொல்லணும், யாரை யாரை என் நண்பர் பார்த்தாருன்னு சொல்லி. எனக்கு அந்த ஒரு சர்க்கிள்குள்ளே இருக்கிறதால என்னால் சில விஷயங்கள் ஓப்பனாக சொல்ல முடியல. ஏன்னா நாளைக்கு வந்து அது வந்து ஒரு பேசும் பொருளாக ஆகிடக்கூடாது, இவர் சொன்னார் அவர் சொன்னார் ஆகிடக்கூடாது. ஸோ அதை உடைக்கணும். நான் நிச்சயமாக மக்களுடைய என்னுடைய பயணம் தொடரும். இது அடுத்த விஷயம், வேறு உருவத்தில் வேறு வடிவில். என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்போவும் சொல்கிறேன், திமுக, அண்ணா திமுக, பிஜேபி, காங்கிரஸ் இல்லா இல்லை இது நாலுமே வந்து தேசத்துக்கு நல்லதை பண்ணல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிஜேபி தான் தி கவர்மெண்ட், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. தமிழ்நாடுக்கு ஏன் நல்லது பண்ணல அப்படின்னு சொன்னால், டிஎம்கே இங்கே ஆட்சி செய்யறதுனால, நாற்பது எம்பி டிஎம்கே கூட்டணி ஜெயிச்சதுனால அவங்க எதுவும் பண்ணுறதில்ல. At the same time B J P இருக்கவங்களாம் நேர்மையானவர்களா? அதிமுக திமுகவில் இருக்கவங்க மட்டும்தான் திருடர்களா? காங்கிரஸ் வந்து உத்தம புத்திரர்களானா? எல்லாருமே திருடர்கள் தான். எல்லாருமே பணம் லஞ்சம் வாங்குவாங்க, திருட்டுத்தனம் பண்ணுவாங்க. ஆனால் ஒரே விஷயம், ஆஸ் எ இந்து வந்து பிஜேபி அப்படின்னு ஒரு கட்சியை பார்க்கும்போது அவங்க இந்து சென்ட்ரிக்காக சில விஷயங்கள் நமக்கு பண்ணுவாங்க. ஆனால் அதில் என்ன ப்ராப்ளம் வரும்னா, எனக்கு நிறைய பிராமண நண்பர்கள் உண்டு. என் என் கூட பழகிற எந்த பிராமணர்களும் எனக்கு ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் ஆஸ் ஐடியாலஜி பிராமணிக்கல் திங்கிங் வந்து இருந்தது அப்படின்னு சொன்னால், தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்த குலக்கல்வி போன்ற விஷயங்கள், குருகுல திட்டங்கள் போன்ற விஷயங்கள், சான்ஸ்கிரிட் போன்ற விஷயங்கள் இப்படின்னு ஏதாவது ஒரு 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 கார்டு அவங்க எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் அது இன்னொரு பெரியார் இயக்கத்தை தோற்றுவிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அது இப்போ தமிழ்நாடுக்கு நீடு கிடையாது. தமிழ்நாடுக்கு நீடு வந்து கரப்ஷன் இல்லாத ஒரு ஹார்மோனி ஹார்மோனியஸ், அதாவது வந்து எல்லாருமே மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு சுச்சுவேஷன், அண்ட் ப்ளஸ் மக்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக மேம்படுத்தப்படணும். திரும்ப திரும்ப அயோத்தியில் நம்ம ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடி கொடுக்கறதெல்லாம் வந்து வேஸ்ட்டு. அங்கே இருக்கக்கூடிய ரோடு என்ன தான் வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணாலும் அவங்க படித்து வரதுக்கு நூறு வருஷம் ஆகிடும். அங்கே என்ன அவங்க படிப்பு இருந்தால் தானே ஜெனட்டிக்கலாக, படிக்காதவங்க போய் நீங்கள் என்ன படிக்க வைக்க முடியும்? பட்டு நம்ம ஊரில் வந்து நீங்கள் எதுவுமே கொடுக்கலாம் கூட நம்மளை இனிமேல் வீழ்த்த முடியாது. அப்போ எப்படி பார்ப்பாங்கன்னா, அந்த காலத்தில் ஃபார்வர்ட் கம்யூனிட்டியில் இருந்தவங்க எல்லாருமே வந்து பாடாப்படுத்திருக்காங்க அந்த அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களை. அப்போ மீண்டும் வந்து இவங்ககிட்ட கவர்மெண்ட் கொடுத்தா அந்த ப்ராப்ளம் வந்துருமா அப்படின்ற ஒரு பயம் இன்றைக்கி இருக்குது. அந்த பயத்தை வந்து தெ தெளிய வைக்க வேண்டியது கடமை எல்லாருக்குமே இருக்குது. And at the same time நான் ஹிந்துன்றதுனால இங்கே சர்ச் இருக்கக்கூடாது, மாஸ்க் இருக்கக்கூடாதுன்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை.
அவங்கவுங்க அவங்கவுங்க கடமையை செய்யட்டும். ஆனால் அதே சமயம் யாரும் யாருடைய மதத்தையும் பற்றி தவறாக பேசுவதும் மத துவேஷங்களும் மதத்தை பரப்புவதும் வந்து மத மாற்றமும் வந்து நிச்சயமாக தடை செய்யப்பட வேண்டிய கண்டி கடையை என்ன சொல்கிறது கடுமையாக கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயமாக நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம நம்ம ஆஸ் அ ஆண்டாள் பக்தர்கள் பேரவை நமக்கு ஒரு பெரிய பணி இருக்கின்றது. ஆஸ் அ எனக்கு அது ஒரு விஷன் தெரியுது எனக்கு. அதை நான் வந்து ஃப்யூச்சரில் அதை நான் ரிவீல் பண்ணுறேன். அது அரசியல் கலப்பில்லாத முழுக்க முழுக்க மக்களை மையப்படுத்தக்கூடிய நிகழ்வுகளாக ஃப்யூச்சர் நிகழ்வுகள் இருக்கும். அண்ட் இதுக்கு அடுத்ததாக எங்களுடைய ஹம்மிங் பேர்டு குழு. ஹம்மிங் பேர்டு குழு என்னென்னா, ஜேன்னு ஒரு குழு. அந்த குழுக்குள்ளே நிறைய டிபார்ட்மெண்ட் உண்டு. மளிகை பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பொருளை வாங்கி விற்பவர்கள், ரியல் எஸ்டேட்டு. அதில் வந்து ஒரு குழு வந்து டூரிசம் டிபார்ட்மெண்ட். அந்த டூரிசம் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் பேர் வந்து ஹம்மிங் பேர்ட்ஸ். இந்த ஹம்மிங் பேர்ட்ஸில் ரெண்டு வகையான சர்வீஸ் பண்ணுறாங்க. ஒன்று ஹாப்பி ட்ரிப்பு, ஒன்று ஸ்பிரிச்சுவல் ட்ரிப்பு, ஆன்மீக பயணம், சுற்றுலா, இன்ப சுற்றுலா. ஆன்மீக பயணம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு மேசிவான ப்ரோக்ராம் வந்து காசிக்கு பிளான் பண்ணியிருக்கோம். அந்த காசி பயணத்தை பொறுத்த வரைக்கும் எங்கள் அந்த ஹம்மிங் பேர்டு குரூப்பில் மட்டும் நூற்றி இருபது பேர் இருக்காங்க. இன்றைக்கி ஒரு மூணு மணி நேரம் மீட்டிங். இன்றைக்கி அந்த மீட்டிங் முடியல அறுபது பேர் அது வாலண்டியர்ஸ். அதாவது ஒரு கோச்சுக்கு நாலு பேர், எழுபது எழுபத்தி ரெண்டு பேர் இருக்காங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு பேருக்கு ஒரு ஆள். அறுபதுலேருந்து எழுபத்தி ரெண்டு பேர்னு வச்சுங்களேன், பதினஞ்சு பதினேழு பேருக்கு ஒரு ஆள் பாதுகாப்பு. அவங்கள அவங்க லைஃப் அவங்கள எங்கே போனாலும் அந்த அவங்க கூட தான் இருக்கணும். சேஃப்டி செக்யூரிட்டி எல்லாமே அந்த அந்த ஒரு ஆள் தான் பொறுப்பு. இது போக அங்கே ஒரு பதினஞ்சு பேர் இருப்பாங்க நம்ம போகிறதுக்கு முன்னாடி. ஸோ இப்படி வேலை பார்க்கும்போது அந்த எழுபத்தஞ்சு பேருக்கு நம்ம வாலண்டியர்ஸ் தானே, நம்ம ஃப்ரீயாக தானே அவங்க கூப்பிட்டு போனோம். அப்போது எழுபத்தஞ்சி இன்ட்டு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு பார்த்துங்களேன். அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நார்மலாக இதுதான் நம்ம மனிதனோட மென்டாலிட்டியாக இருக்கும், நம்மளை ஃப்ரீயாக கூப்பிட்டு போகிறாங்க ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த எழுபத்தைந்து பேரும் நான் ஒருத்தருக்கு ஸ்பான்சர் பண்ணுறேன், ரெண்டு பேருக்கு பண்ணுறேன், இருபதாயிரரூபா பண்ணுறேன், பதினஞ்சாயிரரூபா பண்ணுறேன், டிக்கெட் பண்ணுறேன், ஒருத்தர் கூட இலவசமாக வரல, ஒருத்தர் கூட இலவசமாக வரல. அது எவ்வளோ பெரிய மனப்பான்மை. அப்போ இன்றைக்கி வந்து எனக்கு இலவசம் வேணும் அப்படின்னு இருக்கக்கூடிய இடத்துல எனக்கு இலவசம் வேண்டாம், இலவசத்தை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஏன்னா நான் சர்வீஸ் பண்ணுறதுனால. அட் the same time அதுக்கான பணத்தை நான் வேறு வடிவில் பிறருக்கு கொடுத்துறேன். அப்போ இன்றைக்கி மட்டுமே நூற்றி எண்பது பேர் புக் பண்ணியிருக்காங்க அந்த குரூப்பில். சிலர்லாம் வந்து அவங்க குழந்தைகளோட வரேன்ட்டாங்க. எங்களுடைய எங்களுடைய பிரபஞ்ச பேரழகி வந்து ராமநாதபுரத்துலேருந்து அவங்க பையனோட வராங்க. அப்புறம் ஒரு நம்ம அன்பு சகோதரி ஒருத்தங்க வந்து அவங்க ரெண்டு பிள்ளைங்களோட வராங்க. அந்த லீனியன்ஸ் எல்லாரும் கொடுத்தாச்சு. நீங்கள் பசங்களோட வரீங்களா வந்துங்க, அதுக்கெல்லாம் வந்து சார்ஜ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியாச்சு. நீங்கள் அவங்க தங்கிக்கிட்டோம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தங்கிக்க வேண்டியதான்.
அப்போ ஒரு விட்டு கொடுத்தனால ஒரு ட்ரிப்பில் பாருங்கள், அறுபது பேர் அறுபது எழுபத்தஞ்சு பேர் போகிற இடத்துல எழுபத்தஞ்சு பேரும் ஒரு ஒரு ஆளுக்கு ஸ்பான்சர் பண்ணுறதுனால இப்போ நூற்றி ஐம்பது பேர் அங்கே இருக்கும் எங்கள் சார்பாக அப்படின்னும் போது அது ஒரு பெரிய ஹாப்பினஸ் தானே. அப்போ நான் உங்களுக்கு சொல்வது தான், நம்ம எப்போதுமே கொடுக்க பழகுவோம். இன்ஃபேக்ட் ஒரு அம்மா கூட திட்டினேன், என்னம்மா நீங்கள் வந்து நெக்ஸ்ட் டைம் நான் கொடுக்குறேன்னு சொல்லிங்கன்னா. அப்போ அவங்க தனிப்பட்ட முறையில் மெசேஜ் பண்ணாங்க, இல்லைண்ணா நான் ஏற்கனவே ஒருத்தருக்கு ஸ்பான்சர் பண்ணிட்டேன், எனக்கு தெரியாதுல்ல அது, இருந்தாலும் நீங்கள் பத்து பேர் சொன்னாலும் நான் ஸ்பான்சர் பண்ணுறேன், அது மேட்ரு கிடையாது, அந்த டிஸ்கஷன் நீங்கள் சொல்ல அதான் விஷயம்னு சொல்லிட்டு அப்புறம் ஓகே, அவங்க நம்ம ரொம்ப வேண்டப்பட்டவங்க, அது இஷ்யூ கிடையாது. எல்லாருமே இன்வால்வ் ஆகிறாங்க. அந்த எனக்கு தெரிஞ்ச பெண்கள் வேலைக்கு இதெல்லாம் இல்லாத ஆட்கள், ஆனால் அவங்க வந்து முழு மூச்சாக இதில் இன்வால்வ் ஆகி எல்லாருமே வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் வேலை பார்க்குறாங்க. பயங்கர பெரிய சிஸ்டம் க்ரியேட் பண்ணி சூப்பராக பண்ணிருக்காங்க. எனக்கு மகிழ்ச்சி வந்து இந்த என் கூட இருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து பாராட்டத்தக்க. அண்டு ஃபைனலாக ஒரு விஷயம் என்னென்னா, இது நீங்கள் ஜென்ரலாக பேசுனதால தான் இந்த விஷயங்கள்லாம் பேசினேன். ஏன்னா ஏன்னா நேற்று அந்த கோயில் விஷயம் ரொம்ப சீரியஸாக மக்கள் அலசின ஒரு விஷயமா ஆகிடுச்சு. இன்ஃபேக்ட் ஒருத்தங்க அந்த ஊரை சேர்ந்தவங்க நைட் ரெண்டு மணிக்கு கமெண்ட் போட்டிருந்தாங்க. அந்த கமெண்ட்டை டெலீட் பண்ணிட்டேன். ஸோ தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உங்கள் கமெண்ட்டை டெலீட் பண்ணுறது நோக்கம் இல்லை, மக்கள் கொஞ்சம் தேடட்டுமே, நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டாக, அது அப்படியே எங்கள் ஊர் தான் அப்படியே அந்த ஊர் பேர்லாம் போட்டிருந்தாங்க. அதாவது வந்து சரி ஏன்னா அந்த ஊர், அதை நான் அந்த அமாவாசைக்கு நாலு நாளைக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், நான் அந்த ஊர் அந்த கோயிலுக்கு நிச்சயமாக நீங்கள் போங்க, ஒரு வேறு லெவலில் இருக்கும். முடிஞ்சால் நைட்டு ஒரு ஆறரை மணிக்கு ஏழு மணிக்கு அப்புறம் போங்க. அம்மா சா சாப்பாடு நான் காலைல சாப்பிட்றாங்க போடுறாங்கன்னா முதல் நாள் நைட்டு போய் அந்த கோயிலுக்கு போயிட்டு அடுத்த நாள் அங்கே தங்கிட்டு வாங்க. இல்லை இன்னொரு விஷயம், அந்த கோயிலை பற்றி நான் நேற்று டீம் ஆஃப் பீப்புள்கிட்ட திருநெ திருச்சியில் பேசுகிறேன். இது மாதிரி நான் பேசுனேன், ஆச்சரியமாக இருக்கு மனோகர், நான் டக்குன்னு கரண்ட்டு போயிடுச்சு அப்படின்னா அது சொல்கிறேன், அப்போ டக்குன்னு கரண்ட்டு போயிடுச்சு. எல்லாம் மிரண்டு என் கூட வந்து ரெண்டு பேர், அப்போ எங்கள் அண்ணன் ராஜா ராஜா இல்லை, மூணு பேர் தான் அங்கே இருந்தது. அந்த விஷயத்த சொ அந்த சம்பவம் நடந்தப்போ ரெண்டு பேர் இருந்தாங்க. அந்த ரெண்டு பேருமே ஸ்டன் ஆகிட்டாங்க. அப்படியே இங்கே ஒருத்தவங்க உட்காந்து அங்கே ஒருத்தவங்க உட்காந்தாங்க, அப்படியே ரொம்ப ஸ்டன் ஆகிட்டாங்க. என்னென்னா அது அது பயங்கரமான ஒரு முருகர் சம்மந்தப்பட்ட பூமியாக இருக்குது. அது முருகர் ப வரணுன்றது அங்கே நியதி விதி. முருகர் வந்து கிடக்கிறாரு. அது ஒரு சிமெண்ட் சிலையாக வந்து, சிமெண்ட் சிலையோ கம்பி சிலையோ பிளாஸ்டிக் சிலையோ ஏதோ ஒரு விஷயம், சம்மந்தம் இல்லாத பலாயிரம் கா பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு கோயிலுக்குள்ளே ஒரு முருகர் எப்படி வர முடியும்? நாங்கள் யாரும் பார்க்கல, கும் இருட்டு, அது அது ஒரு ஓரமாக கிடக்குது. வண்டி ரிவர்ஸ் எடுத்து போகும்போது தான் அது மேலே லைட் படும்போது என் பக்கத்தில் இருக்கவங்க சொன்னாங்க, என் சிலை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னது.
அப்போது ஏன் முருகர் வந்தார்? இப்போ இந்த நிகழ்வு என்னது? ஏன் எங்கேயோ வந்து ஒரு ஒரு ஜல்லி எடுத்துருவாங்க, ஜல்லியில் வந்து சிமெண்ட்டு முருகர் ஏன் வரணும்? முருகர் ஏன் இங்கே வந்து விழணும்? அவங்க ஏன் அதில் ஒருத்தர் ஏன் டிசைட் உள்ளே எடுத்து வச்சிடணும், ஏன் டிசைட் பண்ணணும்? அப்போ அந்த இம்பேலன்ஸை வந்து அந்த பிரபஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அது பேலன்ஸ் பண்ணுது பாருங்கள், ஏதோ ஒரு ரூபத்தில். அதுதான் பிரபஞ்சத்தோட பெரிய பேர ரகசியம். இது இதை நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா சும்மா கண்ட கண்ட சாமியார்கள் பின்னாடியும் ஜோதிடர்கள் பின்னாடியும் சுத்தெல்லாம் நிறுத்திட்டு நீங்களே ஒரு சாமி, நீங்களே ஒரு பிரபஞ்சத்தின் அனைத்து பேராற்றலையும் உள்ளடக்கிய மகா சக்தி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். புரிஞ்சு கொள்கிற பட்சத்தில் நான் சந்தித்ததை விட நிறைய ரகசியங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். நீங்கள் பார்க்கணுன்னா தயவுசெய்து எவன் காலையும் விழாதீங்க, எவன் காலையும் விழாதீங்க. நீங்கள் பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய பேராற்றல். அத்தனை அதிசயங்களும் உங்கள் உடம்புல இருக்குது, உங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் வந்து சரியான திசையில் பயணப்பட்டீங்கன்னா நீங்களும் ஒரு மாபெரும் சக்தி என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நீங்கள் எல்லோரும் மாபெரும் சக்தியை புரிஞ்சுக்கணுமா? அதற்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், காத்திருங்கள், எதிர்பார்த்திருங்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுக்கும் ஆண்டாளுக்கும் நரசிம்மருக்கும் என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.